பராசர ஜோதிட மணிமன்ற குழுவில் பயணிக்கும் அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் வணக்கம். பரமத்தி வேலூர் சந்தன் பேசுகிறேன். இன்றைய ஜோதிட ரீதியான ஒரு ஆய்வுக்கு அனைவரோட கருத்துக்களும் மிக அற்புதமான ஒரு கருத்துக்கள், உள்ளார்ந்த கருத்துக்கள், உணர்வுபூர்வமான கருத்துக்கள், தங்களில் ஆழ் மனதில் எழுந்த உள்ள ஒரு கருத்துக்கள் என்று தான் சொல்ல வேண்டும். ஏன்னா இதில் ஒரு 10 பேர்த்துக்கு மேலே இப்போ ஒரு கருத்தெல்லாம் சொல்லியிருக்கிறீங்க. ஒவ்வொருத்தரும் தங்களோட வாழ்க்கையில் உணர்ந்த ஒரு நிலையும், உள்ளார்ந்த ஒரு நிலையும், இந்த கிரகங்கள் கொடுத்த ஒரு நிலையும், இந்த கிரகங்களுக்கு அப்பாற் கொடுத்த ஒரு வாழ்க்கையோட நிலைப்பாட்டையும் ஒவ்வொருத்தரும் உணர்ந்து சொல்ல உள்ள கருத்துக்கள் உண்மை என்று தான் சொல்ல வேண்டும். இது மறுப்பதற்கோ இல்லை என்று சொல்வதற்கோ சாத்தியமில்லை. அப்போ இந்த தலைப்பு ஒரு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாதகம் பார்ப்பதனால் வாழ்க்கை உயருமா, இல்லை கடவுளை வழிபடுவதனால் வாழ்க்கை உயருமா அப்படிங்கிற ஒரு கேள்விதான். ரெண்டே கேள்விதான், ஒன்றும் பெரிய கேள்வியெல்லாம் கிடையாது. இந்த ஜாதகத்துக்கும் கடவுளுக்கும் உள்ள லிங்க் என்ன அப்படின்னு நம்ம அதை புரிஞ்சுக்கொள்ளோட தன்மை இந்த பதிவு நமக்கு கொடுத்துரும். அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கிரகங்களுக்கும் கடவுளுக்கும் என்ன தொடர்பு, இவங்களுக்குள்ள என்ன ஒரு தொடர்பு வச்சுருக்காங்க அப்படிங்கிற ஒரு நிலையும், அப்போ ஜாதகம் எதற்காக நாம் பார்க்கிறோம் என்ற ஒரு நிலைப்பாடும் தெரிஞ்சிடும். ஏன்னா ஜாதகம் ஒரு குழந்தை பிறந்து விட்டால் அந்த ஜாதகத்தை எழுதி வச்சு அதோட நிலைப்பாடுகளை நம்ம எங்கிருந்து எடுக்கிறோம், இந்த 12 கட்டத்தை வழியாக தான் எடுக்கிறோம், 12 பாவம் வழியாக தான் எடுக்கிறோம், 9 நவக்கோள்கள் வழியாக, அது அமர்ந்த நட்சத்திர சாரத்தின் வழியாக அதோட பலாபலனை உதிக்கிறோம் என்ற ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. இப்போ இந்த உயர்நிலை எதில் வருகிறது? அதாவது ஜாதகம் பார்ப்பதனால் வருகிறதா, கடவுளை வழிபடுவதனால் வருகிறதா என்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு இந்த கடவுள் வழிபாடுங்கிறத நம்ம எதை சொல்கிறோம் என்று பார்த்தா, இப்போ ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு கிரக ஒவ்வொரு கடவுள் தேவதையாக வருகிறார். அது நம்ம உண்மையானது தான். இப்போ சூரியனுக்கு தேவதையாக வரக்கூடியவர் சிவன். சூரியனும் சிவனும் ஒன்று தான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சந்திரனுக்கு பார்வதி தேவதையாக வருகிறார்கள். அங்காரகனுக்கு செவ்வாய்க்கு சுப்பிரமணியர் முருகன் தேவதையாக வருகிறார். புதனுக்கு மகாவிஷ்ணு. அதே மாதிரி குரு பகவானுக்கு பிரம்மா, சனிக்கு மட்டும்தான் யமன், சுக்கிரனுக்கு லட்சுமி மகாலட்சுமி, ராகுக்கு பத்திரகாளி, கேதுக்கு இந்திரன். இந்த 9 நவக்கோள்களுக்கும் 9 அதிதேவதைகளை கொடுத்துட்றாங்க. இது கிரகங்களுக்கும் கடவுளுக்கும் உள்ள ஒரு ஒற்றுமையை கொடுக்குதுன்னு வச்சுங்களேன். இப்போ கிரகங்களை நம் அது அதிதேவதையாக பார்க்கக்கூடிய கடவுளை நாம் பார்க்கிறோம். இப்போ இவங்கள் நம்ம ஜாதகத்தில் நம்ம எப்படி நம்ம ஒப்பிட்டு பார்ப்பது என்பது ஒரு நிலைப்பாடு இருக்குது. ஒரு வாழ்க்கைக்கு உயரத்துக்கு ஒரு ஜாதகர் உயரத்துக்கு போக வேண்டும் என்றால், உயர்நிலைக்கு போக வேண்டும் என்றால் யார் நமக்கு வழி வகுப்பார் என்று பார்க்கும்போது, இலங்கை வேந்தன் ராவணேஸ்வரன் அவர் மிகப்பெரிய ஒரு பலசாலி, மிகப்பெரிய ஒரு அறிவாளியும் கூட. இசையில் கலைகளில் அனைத்தும் அவர் தேர்ச்சி பெற்றவர். 3 உலகங்களையும் ஆண்டவர்னு கூட சொல்லலாம். 3 உலகங்களையும் ஆண்டவர். அவருக்கு இந்த தடையாக இருந்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா 9 நவக்கோள்கள் மட்டும்தான் அவருக்கு தடையாக இருந்துச்சு. இந்த கிரகங்கள் தான் ஒரு அவருக்கு சாஸ்திரம் அறிந்தவர் ஒருத்தர் சொல்லிடுவார் அவருக்கு, இந்த கிரகங்கள் உங்களோட திசையெல்லாம் இந்த காலகட்டத்தில் இது பிரச்சனையை கொடுத்துரும், உங்கள் உயர்வுக்கு தடையை கொடுத்துரும், அதனால் அந்த கிரகங்களை நீங்கள் அதோட கட்டுப்பாட்டை நம்ம மீற முடியாது அப்படின்னு சொல்லும்போது மூன்று உலகங்களையும் நான் ஜெயித்தவன், நான் எல்லாத்தையும் நான் தான் முதல்ல நிற்கணும், நான் தான் வாழ்க்கையில் உயரணும் என்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு இந்த கிரகங்கள் ஏமாத்திரம் அப்படின்னு இந்த 9 நவக்கோள்களையும் தனது கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டார். அதாவது இந்த 9 கோள்களையும் தன் சிம்மாசனத்தில் அமருவதற்கு ஒரு படிக்கற்களாக அமைத்து விட்டார். 9 நவக்கோள்களையும் 9 படிக்கற்களாக அமர்த்தி கீழே இவர் அதை மிதித்து தான் அவரோட சிம்மாசனத்துக்கு போய் உயர்ந்து உட்காருவார். அவரோட உயர்நிலை அதுதான். அப்படிங்கும்போது ஒரு நாள் ராவணன் அரச சபைக்கு வந்துட்டார். வந்தோட்டி இந்த 9 நவக்கோள்களும் படுற பாட பார்த்துட்டு அவருக்கே மனசு கேட்கல. என்னப்பா இப்படி கிரகங்களை மனிதனோட வாழ்க்கைக்கு ஒரு பக்கபலமாகவும் உறுதுணையாக இருந்து ஒரு நல் பலனையும் அவங்கவுங்க செய்யக்கூடிய ஒரு கர்மாவின் நிலைப்பாட்டுக்கு உண்டான பலனையும் கொடுக்கக்கூடிய கிரகங்களை இப்படி இவர் கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டு அது ஏறி மிதிச்சுட்டு போயிட்டு இருக்காரே அப்படின்னு பார்க்கும்போது அதில் நாரதர் அதை பார்த்துட்டு அவருக்கு மனசு கேட்கலாம இதுக்கு ஏதாச்சும் ஒரு வழி பண்ணி ஆகணும் அப்படின்ட்டு ராவணன் கிட்ட அவருக்கு பிடிச்ச பாணியிலே சொல்கிறார். ராவணன் பாராட்டுறார், நீங்கள் உயர்நிலைக்கு போனதுக்கே காரணமே இந்த கிரகங்களை நீங்கள் படிக்கற்களாக பயன்படுத்தி இது மேலே மிதித்து போவதனால தான் உங்களோட வாழ்க்கையை உயர்ந்திருக்குது. அதனால் இந்த கிரகங்களை நீங்கள் மதிக்கவில்லை, மிதித்து விட்டீர்கள், அதனால தான் உங்கள் வாழ்க்கை உயர்ந்திருக்குது என்று அவர் சொல்லவும், கடைசியாக அவர் ஒரு பாயிண்டிங் கொடுக்குறார். அதாவது நீங்கள் இந்த கிரகங்களை எல்லா கிரகங்களுமே உங்களை பார்த்துருக்குது, ஆனால் அந்த ஒரு கிரகம் மட்டும் உங்களை பார்க்காம இருக்குது அப்படின்னு அவர் நாரதர் சொல்கிறார். சொல்லும் போது ராவணன் பார்க்குறார், எந்த கிரகம் பார்க்காம இருக்குது அப்படின்னு, சனிங்கிற கிரகம் மல்லாந்து படுத்திருக்குது, உங்களை பார்க்க மாட்டேங்குது அப்படின்னு சொன்னோட்டி அந்த சனிங்கிற கிரகத்துக்கிட்ட ராவணன் போய் சொல்கிறார், நீ ஏன் மல்லாந்து படுத்திருக்கிற அப்படின்னு கேட்டோம். நான் உங்களை பார்த்தேன்னா உங்களுக்கு உங்களோட உயர்வுக்கு வந்து அது தாழ்வாய் விடும், அதனால தான் நான் வந்து ஐயா அரசே நான் வந்து தாழ்ந்து படுத்திருக்கிறேன், அதனால் நான் உயர்ந்து படுத்தினா என்னோடய பார்வையினால் நீங்கள் வந்து உங்களுக்கு இதாயிரும், உங்களோட வாழ்க்கையில் உயர்வு நிலைக்கு போக முடியாத தாழ்வு நிலைக்கு ஒரு பாதிப்பை கொடுத்துரும் அப்படின்னு சொல்கிறாரு. அதெல்லாம் அவர் வந்து கேட்காம அவரோட பிடிவாத குணம், ராவணனுக்கு எப்பொழுதுமே ஒரு பிடிவாத குணம் இருக்கும். என் சொல்லுக்கு நீ வந்து கட்டுப்பட வேண்டும், அதனால் நீ என்னை பாரு, நான் அதை பார்த்துக்கிறேன், என்னை அழிக்கிறதுக்கு எந்த சக்தியும் கிடையாது இந்த உலகத்தில் அப்படின்னு அவர் ஒரு ஆணவத்தில் சொல்கிறார் அந்த ராவணன். அதனால் சனியை வந்து ஓங்கி வந்து மிதித்து, அதாவது நெஞ்சு மேலேயே மிதித்து, அந்த சனியின் பார்வை இந்த ராவணனின் மேல் விழுகிறது. அதுக்கப்புறம்தான் ராவணனோட ஒரு மிகப்பெரிய ஒரு சரிவு நிலையை சந்திக்கிறார் தன்னோட சகோதரியின் மூலமாக. அந்த கதை அனைவருக்கும் தெரியும் தான். அப்போ ராவணன் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையில் இருந்த ஒரு ராவணன் தாழ்ந்த நிலைக்கு போனதுக்கு யார் காரணம் என்று பார்க்கும்போது அந்த சனீஸ்வர பகவான் தான் காரணம் என்று ஒரு நிலைப்பாடு. அதனால் சனியை நேராக நின்று யாரும் வணங்கக்கூடாது, சனியை சாய்வலாக நின்று தான் வணங்கணும். சனியின் பார்வை எந்த ஒரு வீட்டுக்கு விழக்கூடாது. சனி இருக்கிற இடத்தோட பார்க்குற இடத்தை கெடுப்பார் என்ற மாதிரி ராவணனே கெடுத்த சனி மக்களை கெடுக்கிறதுக்கு எவ்வாத்திரம் அப்படிங்கிற மாதிரி, உயர்நிலைக்கு தடையை பண்ணக்கூடிய எவ்வாத்திரம் அப்படிங்கிற மாதிரி இந்த கிரகங்கள் ஏன் இந்த இதை நிலைப்பாடை சொல்கிறேன்னா, ஒரு மனிதன் என்னதான் கடவுளை நம்ம வந்து தினந்தோறும் நம்ம கும்பிட்டு வந்தாலும் இந்த கிரகங்களை மதிக்க வேண்டும். ஏன்னா அந்த கிரகங்களை மதிக்க வேண்டும் என்றால் அந்த கிரகங்களோட உண்மை நிலையை புரிந்து நடக்க வேண்டும். ஏன்னா அந்த கிரகங்களை யார் படைத்தார் அப்படின்னு பார்த்தா கடவுள் தான் கிரகங்களை படைத்திருக்கார். அப்போ இந்த கிரகங்களை எதுக்காக படைத்தார்? மனிதனோட வாழ்க்கைக்கு அவனோட உயர்நிலைக்கும் அவனோட தாழ்நிலையும் தாழ்வான நிலைக்கும் அவனுக்கு வரக்கூடிய ஒரு சரியில்லாத நிலையும் உணர்ந்து கொள்வதற்காகத்தான் இந்த கிரகங்களை 9 நவக்கோள்களையும் இறைவன் படைத்தார். இது மூலம் நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும். இறைவனை நீங்கள் வணங்கும் போது உங்களோட நிலை உயர்ந்து கொண்டே இருக்கும். அப்படிங்கும்போது இதை வந்து ஒரு எளிமையாக நமக்கு இந்த ஜாதகத்தை நம் முன்னோர்கள் நமக்கு வடிவமைத்து 12 பாவங்களையும் வடிவமைத்து இந்த 9 கோள்களையும் நமக்கு பிரித்து அதை தொகுத்து சாரத்தின் வழியாக நட்சத்திர வழியாக அதோட தசா காலங்களையும் நமக்கு பிரித்து தொகுத்து கொடுத்துருக்கார். அதை நம்ம அறிந்து கொள்வதற்கும் தெரிந்து கொள்வதற்கும் புரிந்து கொள்வதற்கும் உண்மை நிலையை உயர்ந்து உணர்ந்து சொல்வதற்கும் அந்த நிலையை நமக்கு தொகுத்து கொடுத்துருக்காரு. அப்போ உயர்நிலைக்கு நம்ம வந்து கடவுளை மட்டும் வணங்கினா போதுமா, அந்த கிரகங்களை ஜாதகத்தை பார்த்தா போதுமான்னு பார்த்தா, கடவுள் என்ன சொல்கிறார் என்று பார்க்கும்போது, அதாவது நம்மளோட வாழ்க்கையில் செய்யும் தொழிலே தெய்வம்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி நீ என்ன செய்தியோ அதை பலனை வந்து நீ எதிர்பார்க்காம இருக்கணும். அதாவது இதை செய்தால் இந்த பலன் கிடைக்கும் என்று எதிர்பார்க்காம உன்னோட வேலைக்கு உண்டான பலனை இறைவன் மட்டுமே கொடுப்பார். அதாவது நம் கடமையை மட்டும் செய்ய வேண்டும், நம் கடமையை ஒருபோதும் தவறவிடக்கூடாது. அப்போ நம்ம கடமையை கண்ணும் கருத்துமாக செய்து வரும்போது அந்த பலனை இறைவன் ஒருவனால் மட்டுமே வழங்க முடியும். அப்போ அந்த பலன் நல்ல பலனா கெட்ட பலனா என்பதை நம் எது மூலமாக தெரிஞ்சுக்கொள்ள முடியும்னா, ஜாதகத்தின் மூலியமாக, 9 கிரகங்களின் மூலியமாக, இந்த 12 பாவத்தின் மூலியமாக அறிந்து கொள்வதற்காக தான் இந்த ஜாதகத்தோட உண்மை நிலையை நமக்கு படைத்தார்கள். அப்போ இந்த ஜாதகம் வேறு இறைவன் வேறு அப்படின்னு நம்ம பார்த்து பிரித்து பார்க்க முடியாத அளவுக்கு, அதாவது பாலுக்குள்ளே தான் எல்லாமே இருக்குது, ஒரு பாலில் தான் அனைத்துமே இருக்குது. அதை நம்ம வந்து ஒவ்வொரு நிலையில பிரித்து எடுக்கும்போது தான் அந்த பாலில் என்னென்ன இருக்குன்னு நம்மளே தெரிஞ்சு கொள்ள முடிகிறது அப்படிங்கிற ஒரு தன்மை அனைவருக்கும் தெரிஞ்சது தான். அது மாதிரி நம்மளோட ஒரு நிலைப்பாடும் அப்படி இருக்க வேண்டும். அதாவது நமக்குள்ளே அனைத்துமே இருக்குது, அதை ஒவ்வொன்றும் பிரித்து பார்த்து அதை உணர்ந்து உணர்ந்து பார்த்து அதை எது சரி எது தவறு என்று நமக்குள் நம்மளை ஒரு ஆராய்ச்சி பண்ணும்போதும் நம்மளை உணரும் போதும் நமக்குள்ள ஒரு சிந்தனைகள் எழும்போதும் நம்மளை நாம் ஒழுங்குபடுத்திக் கொள்ள முடியும். அப்போ நம்மளை ஒழுங்குபடுத்திக் கொள்ளக்கூடிய நிலை எதில் மூலியமாக வருகிறது? இறைவனை நம்ம வழிபட மூலியமாக நம்ம ஒரு நல்ல நிலையை அடைய முடிகிறது. அதே மாதிரி இந்த நம்மளோட ஜாதகத்தை பார்க்கறது மூலியமாக நமக்கு வரக்கூடிய நல்லவைகளும் தீயவைகளும் எது எது என்பதை, எந்தெந்த காலகட்டம் என்பதை நம் உணர்ந்து அந்தந்த அந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி அந்த நிலைப்பாட்டுக்கு தகுந்த மாதிரி நம்மளோட வாழ்க்கை இருந்தால் நம்மளோட வாழ்க்கை என்றைக்குமே உயர்நிலையிலேயே இருக்கும் என்ற ஒரு நிலைப்பாடும் இருக்கிறது. அதனால தான் இந்த ஜாதகத்தோட ஒரு நிலையும் கடவுளோட ஒரு நிலையும் நமக்கு என்றைக்குமே உயர்நிலையை மட்டும்தான் தரும். அது ரெண்டுமே தாழ்வு நிலையை தராது. அப்போ கிரகத்தையும் மதிக்க வேண்டும், கடவுளையும் மதிக்க வேண்டும். இதை ரெண்டையும் மதித்துட்டு உன்னோட வாழ்க்கையில் நீ செய்யக்கூடிய கடமைகளையும் உனக்கு வாழ்க்கையில் ஏறக்கூடிய அனைத்து நிகழ்வுகளையும் நீ ஒன்று விடாமல் உன் கடமை தவறாமல் நீ செய்து வரும்போது இந்த கிரகங்களும் உனக்கு வழி நடத்தும், அந்த கடவுளும் உனக்கு உறுதுணையாக இருப்பார் என்ற ஒரு கருத்தும் நிலவுகிறது. அதனால தான் நமக்கு எவ்வளோ இருந்தாலும் நமக்கு ஒரு ஆணவம்ங்கிறது வந்துடக்கூடாது. நமக்கு எவ்வளோ வெற்றி கிடைத்தாலும் அதில் திமிரு என்ற ஒரு நிலை வந்துடக்கூடாது. நமக்கு எவ்வளோ பணம் இருந்தாலும் நம்மளை மீற ஆள் இல்லை என்ற ஒரு நிலைப்பாடு வந்துடக்கூடாது. அப்படிங்கிற ஒரு இதுக்கு உதாரணமாக இலங்கை ராவணேஸ்வரன் அனைத்தும் இருந்த ஒரு நிலைப்பாடு, மூன்று உலகையும் ஆண்டு வந்த அந்த இலங்கை ராவணேஸ்வரனை அழிந்த ஒரு கதையும் எதனால் என்று பார்த்தால், சனி ஒருவன் பார்த்த ஒரு காரணமும், அதே மாதிரி அவர் செய்த ஒரு அவருக்குன்னு ஒன்ற ஒரு திமிருனாலேயே அகராதினாலேயே அவர் அழிந்தார் என்ற ஒரு நிலைப்பாடும் இருக்கிறது. அதாவது தான் என்ற ஒரு கர்வமும் ஆணவமும் எவரிடத்திலும் இல்லாமல் இருந்தால் அவரோட வாழ்க்கை என்றைக்கும் உயர்ந்துவிடும். அதே மாதிரி அதற்கு உண்டான நிலைப்பாட்டை இந்த கிரகங்களை மதிக்க வேண்டும், கிரகங்களையும் மதிக்க வேண்டும், கடவுளையும் வழிபட வேண்டும். இந்த ரெண்டை வழிபடும் போது நமக்கு நிச்சயமாக நம்மளோட வாழ்க்கை உயர்ந்த நிலையாக இருக்கும் என்ற கருத்தை என்னோட அனுபவ ரீதியான ஒரு கருத்தையும், இந்த கிரகங்கள் செய்யக்கூடிய ஒரு நல்வினை தீவினைகளை நாம் ஒவ்வொரு நாளும் உணர்ந்து கொண்டு தான் இருக்கிறோம். அந்த நிலைப்பாட்டை உணர்ந்து பிறருக்கும் உணர்த்தி அந்த நிலைப்பாட்டை உணரும் போது பிறரை உயர வைக்க முடியும், நம்மளும் வாழ்க்கையில் உயர முடியும் என்ற ஒரு கருத்தை முன்வைத்து இந்த தலைப்புக்கு அனைவரும் பேசிய அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். என்று அன்புடன் பரமத்தி வேலூர் சந்திரன்.